சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரி பெரிய கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நான் கருணைக்கிழங்கு வந்து எனக்கு புது கருணைக்கிழங்கு தான் கிடச்சிது. ஒரு வாரம் வச்சுருந்தேன், இருந்தாலும் அது கொஞ்சம் பழசு படல. நான் என்ன பண்ணேன், நல்லா நறுக்கிட்டேங்க. நறுக்கிட்டு நல்லா தண்ணியில் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா, அது வந்து போகிற வரைக்கும் நல்லா அலம்பு எடுத்துட்டு குக்கரில் விசில் கொடுக்காம பூண்டையும் சேர்த்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரி நம்ம இதை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா வத்த மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. தனியா ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை, அதோட பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையுமே மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காம்பை கிள்ளிட்டு பொடி பண்ணுங்கள். நம்ம எடுத்து வச்ச கருணைக்கிழங்கை இதில் சேர்த்துருக்கலாம். இது பாட்டு ஒரு ஓரமாக வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நைஸாக வேணும் இந்த மாதிரி நர நரன்னு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. நைஸாக வேணும்னாலும் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த பக்குவம் கரெக்டாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ பார்க்கலாம். பூண்டு குக்கரில் லேசாக வதக்கி எடுத்துங்க. அதாவது லைட்டாக குக்கரில் போட்டு லைட்டாக சவுண்டு வராமல் ஆஃப் பண்ணிட்டேங்க. அதனால் பூண்டும் நல்லா வெந்திருக்கும். இதுவும் அரை வக்காடு வெந்தாச்சு. இப்போ இதுலேயே இதை கொஞ்ச நேரம் வதங்கட்டும் பார்க்கலாம். இந்த நம்ம அரைச்ச மசாலா நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ தேய்ச்சி சேர்த்தோன்னா நமக்கு வந்து தீஞ்சி வந்துடும். இது இப்படியே வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கருணைக்கிழங்கு நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்களா, இதில் நம்ம அரைச்சி வச்ச தூள் சேர்த்துக்கலாம். காரம் அதிகம் பிடிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு பரட்டி கொடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
தயவு செஞ்சு இதை மறைக்கணும்னு நினைக்காதீங்க. என்ன பொய் சொல்லணும்? இல்லைனாலும் என் மனசுல இருக்கிறத நீங்க ஓப்பனா சொல்லுங்க, வெளிப்படையா இருக்கலாமே. அதை பாருங்க சாமி.
இப்போ பாருங்கள், அருமையாக கல்யாண வீட்டு பெரிய கருணை வறுவல் ரெடி ஆகிடுது. அவ்வளோதான். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையாக கல்யாண வீட்டு கருணைக்கிழங்கு, பெரிய கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.